தன்னான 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 நன்னன்னானம். மனமெல்லாம் வனமாச்சு மதியெல்லாம் இருளாச்சு, மனமெல்லாம் வனமாச்சு மதியில்லா இருளாச்சு, கதிராக நீ வருவாயம்மா! உன் கண்ணொளியால் வழி தருவாயம்மா! உன் கண்ணொளியால் வழி தருவாயம்மா! மனமெல்லாம் வனமாச்சு மதியில்லா இருளாச்சு, கதிராக நீ வருவாயம்மா! உன் கண்ணொளியால் வழி தருவாயம்மா! கண்ணொளியால் வழி தருவாயம்மா! நிறமெல்லாம் மண்ணாச்சு வளமில்லா தரிசாச்சு, உரமாக நீ வருவாயம்மா! நிறமெல்லாம் மண்ணாச்சு வளமில்லா தரிசாச்சு, உரமாக நீ வருவாயம்மா! வரமாக வரம் தருவாயம்மா! வரமாக வரம் தருவாயம்மா! மனமெல்லாம் வனமாச்சு மதியில்லா இருளாச்சு, கதிராக நீ வருவாயம்மா! உன் கண்ணொளியால் வழி தருவாயம்மா! கண்ணொளியால் வழி தருவாயம்மா! நீரெல்லாம் பாழாச்சு நிறமெல்லா சேராச்சு, நீரெல்லாம் பாழாச்சு நிறமில்லா சேராச்சு, சேற்றுள்ள தாமரையாயம்மா. நீரெல்லாம் பாழாச்சு நிறமில்லா சேராச்சு, சேற்றுள்ள தாமரையாயம்மா. வேர்விட்டு நீ மலர்வாயம்மா! வேர்விட்டு நீ மலர்வாயம்மா! சிலையாக நின்றாலும் விலையில்லா உனதன்பை, சிலையா நின்றாலும் சிலையாக நின்றாலும் விலையில்லா உனதன்பை மழையாக நீ பொழிவாயம்மா. சிலையாக நின்றாலும் விலையில்லா உனதன்பை மழையாக நீ பொழிவாயம்மா. பேரு மழையாக துணை வருவாயம்மா! பேரு மழையாக துணை வருவாயம்மா! மனமெல்லாம் வனமாச்சு மதியில்லா இருளாச்சு, கதிராக நீ வருவாயம்மா!
கதிராக நீ வருவாய் அம்மா! உன் கண்ணொளியால் வழி தருவாய் அம்மா! கண்ணொளியால் வழி தருவாய் அம்மா! கண்ணொளியால் வழி தருவாய் அம்மா! அம்மா, அம்மா, அம்மா.